நமது பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, நம் மக்களுக்கு வந்து எவ்வளவுதான் நல்லது செஞ்சு போனாலும் அது கெட்டதில் தான் முடியும். எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அது வந்து கெட்டதில் தான் முடியுன்றத ஒரு எடுத்துக்காட்டு மூலியமா நமது நிறுவனமே இருக்குது. சரியா? நமது my v three ads நிறுவனம் மக்களுக்கு வந்து நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? ஆனால் அதை பிடிக்காத சில நபர்கள் நம் நிறுவனத்தின் மீது பொய் வழக்கு போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம் நிறுவனம் முடங்கி உள்ளது. நம் நிறுவனம் முடங்கி உள்ளது. இதில் வந்து யாருக்கும் பணம் வரல ஒரு ஆறு மாசமா. நிறுவனம் அப்படி என்ன தப்பு செஞ்சது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒண்ணுமே தப்பு செய்யல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சில சோசியல் மீடியாவில் வியூஸுக்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் நமது my v three ads நிறுவனத்தையும் எம்டியும் பல ஆங்கிளில் வந்து சித்தரிக்கிறாங்க, தவறுதலாக சித்தரிக்கிறாங்க. அதாவது நமது my v three ads நிறுவனம் ஒரு ஸ்கேமு, பணத்தை மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்திட்டாங்க அப்படியெல்லாம் வந்து சித்தரிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐந்து மணி இருக்கும், நான் ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தேன் சோசியல் மீடியாவில், அது யூடியூப் சேனலில். அந்த சேனல் பேர் ஷார்ட்டாக சொல்கிற பாருங்க, பிபி. இந்த சேனலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா காமெடியாக வந்து சித்தரிச்சிருக்காங்க நமது my v three ஆட்ஸையும் எம்டியும். அதில் இரு பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி எங்கள் நிறுவனத்தில் சேர்ந்துரு அப்படின்னு. அவங்க காசு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் சம் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்றேன். உடனே வந்து அந்த பெண்மணி சொல்கிறாங்க, மற்ற அமௌண்ட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டு வாங்க, அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ரெண்டு பெண்மணியா மணி சர்க்குலேஷனும் நம்ம நிறுவனம் ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம் கொடுக்குறாங்க. இதை தான் அவங்க சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அதுக்கு பேக்ரவுண்டு மியூசிக்கு காமெடி சிரிக்கிற மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி அதே இதில் ஒருத்தர் வந்து பேட்டி எடுக்கிறாரு, இன்னொருத்தர் நம்ம எம்டி மேலே இருக்கிறாரு. மக்களுக்காக இருக்கிற நிறுவனம், மக்களுக்காக வாழ வைத்து வாழ என்ற கான்செப்டில் தான் எங்கள் நிறுவனம் போகுதுன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, பேட்டி எடுக்கிறவர், அப்படியா உண்மையா சொல்லவே இல்லை நீங்க அப்படின்றாரு.
சரிங்களா? அதாவது அவர் சொல்றாரு, இன்வெஸ்ட் பண்ணல அவங்க, எங்க நிறுவனத்துல வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணல, பர்ச்சேஸ் பண்றாங்க, பொருட்களை வாங்குறாங்க அப்படின்னு வந்து நமது MD பேசுற மாதிரி அந்த ஒருத்தர் வந்து பேசுறாரு. இதை மைக் வச்சுக்கிறோம், ஓ அப்படியா, விஷயம் அப்படியா அப்படின்னு அவர் கேட்கிறாரு, ஒரு நக்கலா கேட்கிறாரு அவர். சரிங்களா? ஸோ இது மாதிரி சித்தரிக்கிறாங்க. இது ஏன் இது மாதிரி சித்தரிச்சு அந்த படம் விடுறாங்க அப்படின்னா, அவங்க காமெடி ஒரு ட்ரெண்டிங், அதாவது ஒரு வியூஸ் போகணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா my V three ads வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போய் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு டாபிக். இதை பயன்படுத்தி எல்லாருமே பேசிட்டாங்க. நாங்களாம் உண்மையாக சொல்கிறோம், நிறுவனத்துக்கு எதிராக எந்தவித தப்பான நோக்கத்தோட பேச மாட்டோம். ஏன்னா அந்த நிறுவனத்தில் நாங்களும் ஒரு உறுப்பினர், நாங்களும் பயன்பெற்றிருக்கிறோம், எங்களது உறவினர்களும் பயன்பெற்றிருக்காங்க. யாருமே நாங்கள் பேச மாட்டோம். சரிங்களா? இது ஏன் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், இந்த வீடியோ ஏன் இந்த பதிவு வந்து போடுறேன் அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அப்போ ஒருத்தருக்கு இந்த காலன்றதுல வந்து கொஞ்சம் கெட்ட காலமாக இருந்தா என்ன வேணாலும் பேசுவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி தான் இப்போ நம்ம நிறுவனம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிருக்கு. இதை பயன்படுத்தி கொண்டு யார் யாரு என்னென்ன பண்ணணுமோ எப்படி சித்தரிக்கணுமோ அப்படிலாம் சித்தரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் மேட்டர், வேற எதுவும் இல்லை. இப்போ பார்த்தோன்னா எவ்வளோ வியூஸ் போகுதுன்னா டென் கே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு வருமானம் தானே அவங்களுக்கு. சரி, ஓகே, எது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன்.
வரப்போதா?
நமது நிறுவனத்தை தப்பாக கூட பேசிட்டோம், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். சரிங்களா? பர்ச்சேஸ் பண்ணுறோமா இல்லை வாங்குறோமா இல்லை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோமான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த மூன்று வருடத்துல இது வரைக்கும் ஏதாவது ஒரு நாள் நச்சம் விடுமுறை விடுமுறை அளித்து பணம் கொடுக்காம விட்டுருக்காங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அந்த யூடியூப்ல வந்து அந்த காமெடி வீடியோ போடுறாங்களா உங்களுக்கு? கண்டிப்பா தெரியாது. சரிங்களா? எங்களுக்கு அவ்வப்போது வந்து என்னென்ன செலவுக்கு எப்படிலாம் நாங்கள் சமாளிச்சோம் தெரியுமா? அதுக்கு ஒரு பக்கபலமா இருந்துச்சு தெரியுமா? இது இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறோம் நாங்கள். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியுமா?
அவர்களுக்கு தெரியுமான்னா கண்டிப்பாக தெரியாது. இது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த my V three ads நிறுவனம் எங்களுக்கு தான் தெரியும். அதால சும்மானாச்சும் ஏதாவது சொல்லிக்கிட்டு காமெடியை வீடியோ போட்டுக்கிட்டு பத்து பேர் பார்ப்பாங்கன்னு சொல்லி எதை வேணாலும் சொல்கிறது இல்லைங்க. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் போடாதுங்க. அந்த பிபி யூடியூப் சேனலுக்கு உண்மையாக சொல்கிறேன், நண்பராக கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாதிரிலாம் வீடியோலாம் போடாதுங்க. வேறு வேறு ட்ரெண்டிங் டாபிக்லாம் இருக்குது, போடுங்க. பணம் சம்பாதிங்க. நல்ல விதமாக வந்து டாபிக் போடுங்க, நல்ல விதமாக டைட்டில் கொடுங்க, சரிங்களா? ஏன்னா எங்களுடைய my we three நிறுவனம் தற்போது வரைக்கும் எந்த வித நம்பிக்கையும் எங்களுக்கு குறையில. கண்டிப்பாக வருவாங்க, எங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி சேனலில் வீடியோ போட்டு நீங்கள் உங்களுடைய வியூஸுக்காக மக்கள் மனசை வந்து புண்படுத்தாதீங்க. முழுசாக வந்து புரிந்து கொண்டு நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்தையும் சொல்லுங்கள். எல்லா ஆன்லைன் ஜாப்ஸும் வந்து ஒரே மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு அதுக்கு தனித்தனி கேட்டகரி இருக்கும், அதுக்கு அதுக்கு தனி ஸ்டைல் இருக்கும். இப்போ எங்கள் my v three ads நிறுவனம் தனி ஸ்டைலு, வாழ வைத்து வாழ், மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், இந்த கான்செப்டில் வந்து போயிட்டு இருக்குது, சரிங்களா? அதால் வந்து இதுவுமே தவறாக சித்தரித்து போடாதீங்க தயவுசெய்து, ப்ளீஸ். கண்டிப்பாக எங்கள் MD வரதான் போகிறாரு. எங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரதான் போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை நம்பரே. கண்டிப்பாக போடுங்க, சேனல் ஆரம்பிங்க, எல்லா சே எல்லா ட்ரெண்டிங் டாப்பிக்கும் போடுங்க, சரிங்களா? போட்டு நல்ல விதமாக சம்பாதிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மக்களை பாதிக்காத அளவில் வந்து இருக்கணும் அந்த வீடியோ, சரிங்களா? ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.